நம்மை அழிக்கும் சுபாவங்கள். வயோதிபராக நடிப்பது வயதான நிஜ வாழ்வினை உருவாக்கும். அநேகர் நாற்பது வயது ஆகும்போது எழுபது வயது போல் நடிப்பார்கள். மெல்ல நடப்பது, மெல்ல உட்காருவது, எல்லா காரியங்களையும் மெதுவாக செய்வது, ஞாபகமறதி போல் நடிப்பது, மெதுவாக பேசுவது, பைக் ஓட்ட முடியாதது என்று நடந்து போகிறது, தனக்கு ஏதாவது வியாதி இருந்தால் வருவோர் போவோரிடம் சீர்தூக்கி காட்டி அவர்கள் அனுதாபத்தை பெறுவது, அதிகம் துன்பப்படுவதாக பாசாங்கு பண்ணுவது போன்றவை. இவைகளை நன்றாக நடித்து நிஜமாகவே அப்படி ஆகிவிடும். பிறரிடமிருந்து சிம்பதி கிடைக்கவும், ஒரு கூட்டத்தில் தான் தான் மூப்பு மிக்கவர் என்று காட்டவும், பிறரை வைத்து எல்லா வேலைகளையும் வாங்குவதற்கும் இவைகளை கையாளுவார்கள். இதில் ஒரு வறட்டு கௌரவம் வேறே. தாத்தா ஒரு மாதம் பார்க்கும் கணக்குகளை ஐந்து வயது சிறுமி செல்போனில் உள்ள கால்குலேட்டர் இல் ஐந்து நிமிடத்தில் செய்து முடிப்பாள். தினமும் நம் உடலில் பல்லாயிரக்கணக்கான செல்கள் செத்து பல்லாயிரக்கணக்கான செல்கள் புதியதாக உருவாகிறது. நாம் பல கோடிக்கணக்கான செல்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கும் நமது விரல் நூறு நாட்களில் புதியதாகின்றது. நம் ஒவ்வொரு உறுப்பின் செல்கள் அழிந்து புதியதாக உருவாகிறது. உறுப்பும் புதியதாகின்றது. நமது சப்கான்ஷியஸ் மைண்டில் எதை விதைக்கின்றோமோ அதுவையே அறுவடை செய்கிறோம். புதியதான செல்கள் உருவாகும் போது புதியதான சிந்தனையை பெறுகின்றன. அதற்கேற்றாற்போல் செல்கள் வேலை செய்கிறது. சப்கான்ஷியஸ் மைண்டில் அறுபது வயது ஆகும்போது இருபது வயது என்று நினைத்தால் இருபது வயதின் சிந்தனையை சப்கான்ஷியஸ் மைண்ட் பதிவு செய்து இருபது வயதில் எப்படி இயக்குமோ அப்படியே இயக்கும். ஒவ்வொரு செல்லும் இருபது வயது என்று நம்பும். இருபது வயது குணாதிசயங்கள் காட்டும். இருபது வயதில் உள்ள சக்தி கிடைக்கும். அதிகமான நினைவாற்றல் ஏற்படும். பலன் கிடைக்கும். இறுதி நாட்களில் திடீரென்று வயோதிப பருவம் தாக்கி எண்பது வயதுக்கு பிறகு இவ்வுலக வாழ்வினை முடிக்கலாம். இது இயற்கையின் சட்டம். ஒரு மனிதன் பிறந்தால் இறந்துதான் ஆக வேண்டும். இது ஒரு முடுக்கிவிடப்பட்ட என்ஜின். அதிகபட்சம் தொண்ணூறு வயது வரை ஓடி தானாகவே நின்றுவிடும். ஒரு தடவை தானாகவே நின்றுவிட்டால் பின் ஓட வைக்க முடியாது. பார்ப்பதை மறப்பது, கேட்பதை மறப்பது, உணர்வதை மறப்பது, ருசிப்பதை மறப்பது, நுகர்வதை மறப்பது என்று ஐந்து காரியங்கள் சாதாரணமானவர்களுக்கு அறுபத்தைந்தில் இருந்து ஆரம்பமாகும். ஆனால் வயதை எண்ணாமல் குறிக்கோள், நேர்மறை யோசனை உள்ளவர்களுக்கு இது அறுபத்தைந்து வயதுக்கு மேல் அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். வாழ்வில் ஏற்பட்ட அனுபவங்களை சாதகமாக்கி சாதனை படைக்கலாம். நாம் உருவாக்கும் சிறு சிறு வெற்றிகள் நமக்கு ஆஸ்கார். உலகறிய வழங்கப்படும் பரிசுதான் ஆஸ்கார் என்று யார் சொன்னது? நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும் திறமைகளை வெளியே கொண்டு வந்து அதில் ஏற்படும் ஒவ்வொரு வெற்றிகளும் ஆஸ்கரை விட அதிகமான நோபல் பரிசுக்கு ஈடாகிறது என்று நினைத்து பரவசப்பட வேண்டும். இது ஒரு விதமான உணர்வு. இது நமக்குத்தாமே நோபல் பரிசு வாங்கும் முறை. ஆதலால் நாம் எல்லோரும் வெற்றிகளை எண்ணி ஆயிரம் நோபல் பரிசு அடைந்துள்ளோம். நம் நினைப்பை மாற்ற உலகில் யாராலும் முடியாது. நினைத்தது நினைத்ததுதான். இவ்வாறு வாழ்க்கையில் பரவசப்பட்டு கொண்டிருந்தால் உள்ளமும் உடலும் எந்தவித பிரச்சனையும் சந்திக்காமல் வெற்றிகரமான வாழ்வில் முடிக்கலாம். இறப்பதும் நமக்கு கிடைக்கும் இறுதி வெற்றி.